நுனி தண்டழுகல் நோய் அறிகுறிகள். பப்பாளியில் தண்டின் முனை அழுகல் மற்றும் பழத்தின் மேல் அழுகலை தூண்டுகின்றது. இது பொதுவாக மென்மையானது. விளிம்புகளில் நீர் கோர்ப்பதை தூண்டி பழத்தின் உட்புறத்தை நிறமாறச் செய்கின்றது. பழுத்த பழங்கள் மற்றும் பாதி பழுத்த பழங்களின் மேல் நோய் தாக்குதலை விரைவாக ஏற்படுத்துகிறது. அழுகல் முதலில் ஆழ்ந்த பச்சை நிறத்தில் இருக்கும். பின் நீர் கோர்த்தல் போன்ற புள்ளிகள் தோன்றும். பாதிக்கப்பட்ட பகுதிகள் காய்ந்து ஆழ்ந்த பழுப்பு நிறமாக மாறிவிடும். நோய் காரணிகளால் நிறை பூசணங்கள் நோய் தாக்கப்பட்ட பகுதிகளில் தோன்றும். பழத்தண்டுகள் பாதிக்கப்பட்டு பழங்கள் கீழே விழுந்து விடுகின்றன. கட்டுப்பாடு: 40 முதல் 50 செல்சியஸில் 20 நிமிடங்கள் சுடுநீரில் நேர்த்தி செய்தால் நோயை கட்டுப்படுத்தலாம். மாவு பூச்சி அறிகுறிகள். தாக்கப்பட்ட இலை மற்றும் காய்களில் வெண்ணிற பஞ்சால் மூடப்பட்டது போல் காணப்படும். மஞ்சள் நிறமான காய்ந்த வளைந்து நெளிந்த வளர்ச்சி குன்றிய குருத்துகள் காணப்படும். சிவப்பு மற்றும் கருப்பு எறும்புகளின் நடமாட்டம் இருக்கும். பளபளப்பான ஒட்டும் தன்மை கொண்ட தேன் போன்ற திரவம் இலை மற்றும் இதர பாகங்களில் தென்படும். தேன் போன்ற திரவத்தின் மேல் கேப்னோடியம் எனப்படும் கருநிற பூசணம் படர்ந்திருக்கும். கட்டுப்படுத்தும் மேலாண்மை. பூச்சி தாக்கப்பட்ட பப்பாளி மரங்கள் மற்றும் களை செடிகளை அழித்து வயல்களை சுத்தமாக வைக்க வேண்டும். 1 லிட்டர் தண்ணீருடன் 50% வேப்பங்கொட்டை சாறு ஹெக்டருக்கு 10 கிலோ என்ற அளவில் கலந்து தெளிக்க வேண்டும். அல்லது மீன் எண்ணெய் 1 லிட்டர் தண்ணீருக்கு 15 கிராம் வீதம் கலந்து அதனுடன் 5 முதல் 10 மில்லி ஒட்டும் திரவம் சேர்த்து தெளித்தல். தயோமீதாக்சம் 2 கிராம் மருந்தினை 10 லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளித்தல். குளவி ஒட்டுண்ணியான அசிரோபேக்கஸ் பப்பாயினை வயலில் விட்டு கட்டுப்படுத்துதல் போன்ற வழிமுறைகளை கையாண்டால் பப்பாளியில் மாவு பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்த முடியும். கள்ளிப்பூச்சி தாக்குதல். இது சாறு உறிஞ்சும் பூச்சி வகையை சார்ந்தது. மஞ்சள் நிற உடலுடன் மெழுகு போன்று பால் நிறத்தில் காணப்படும். பாதிக்கப்பட்ட பப்பாளி செடியின் தரைப்பகுதிக்கு மேல் இலை, மேல் இலை, தண்டு பகுதி, பழம் ஆகியவை பருத்தி இலை போன்று கொத்தாக காணப்படும். தேன் போன்ற திரவத்தை உடலில் சுரப்பதால் கருமை நிற பூஞ்சானம் வளரும். இதனால் ஒளிச்சேர்க்கை பாதிக்கப்பட்டு வளர்ச்சி குன்றி மகசூல் பாதிக்கும். கட்டுப்படுத்தும் முறை. இதற்கான பாதுகாப்பு முறைகளில் வயலை சுத்தம் செய்வது முக்கியம். வயலை சுற்றி பார்த்தீனியம்.